Hi friends, நான் உங்கள் Plaus view. இப்போ சூப்பரான ஒரு வீடியோன்னு பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோண்டா, நான் ஏற்கனவே இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து நான் பார்ட் 1ல் போட்ட வீடியோக்கள். நான் இப்போ ஷோர்ட்டாக நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். பார்க்காதவங்க அதை ஃபுல்லாக பார்க்க விரும்பினாக்கள் அதில் போய் பார்க்கலாம். அதாவது இந்த வீடியோ வந்து என்ன வீடியோண்டா, Musée du Louvre, அதாவது ஒரு மியூசியத்துக்கு, அதுலேயும் ஃப்ரான்ஸ்லேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மியூசியம் உண்டு இது. இந்த மியூசியத்துக்கு தான் நம்ம இப்போ விசிட் பண்ணிக்கிறோம். அதாவது இப்போ ஆடைகளை நான் இப்போ காட்டிக்கின்னு இருக்கிறேன். அந்த காலத்து ஆடைகள் எப்படி கையால் செய்தாங்க, அப்படியெல்லாம் எப்படி அந்த கம்பளங்களை எல்லாம் கையால் டிசைன் பண்ணி செய்திக்கிறாங்க அந்த மாதிரி தான், அந்த மாதிரி வீடியோக்கள் தான் பார்ட் 1ல் போட்டிக்கிறேன். இப்போ பார்ட் 2ல் நீங்கள் பார்க்க போகிறது வந்து உண்மையிலேயே விசித்திரமான வீடியோ உண்டு. எகிப்துக்கு போகாதவங்க இங்கே வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம் உண்டு. மம்மி வந்து மனிதர்களில் இருக்கிற மம்மியையும் அனிமல்ஸில் இருக்கிற மம்மியையும் நான் இப்போ காட்ட போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம் உள்ளுக்குள்ள. ஓகே, நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துக்கின்னு இருந்தது பார்ட் 1 உள்ள வீடியோக்கள். இப்போ வந்து பார்ட் 2ல் உள்ள வீடியோ. இது ஒரு பெரிய ஒரு ஹோல் மாதிரி இருக்குது. அதாவது ஹோலுன்னு சொல்லலாம், இல்லாட்டி ஒரு பிளேஸ் மாதிரி இருக்குது உண்டு. அதில் வந்து ஃபுல்லாக சிலைகளாட்டம் செய்திக்கிறாங்க. ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் பார்க்க. ஓகே, நாம் இப்போ எந்த பணியின் இருக்கிறோம், அதாவது பிரமிட் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு நாம் எந்த பணியின் இருக்கிறோம். ரொம்ப நாளாகவே இந்த இடத்துக்கு நான் போகணுமெண்டே ஆசைப்பட்டுக்கின்னு இருந்தேன். ஆனால் சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. இப்போ தான் சந்தர்ப்பம் கிடைச்சிது. அதுவும் இல்லாமல் நான் உடுப்பு செக்ஷனை தான் நான் முதலாவது பார்த்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டுட்டேன். எங்கடா போகிறது, எங்கால வாரதுன்றே தெரியாமல. அவ்வளோ பிரமாண்டமான ஒரு மியூசியம் உண்டு இது. நீங்களும் கட்டாயமாக இப்போ பாருங்கள். ஓகே, இந்த இடம் வந்து சவப்பொட்டின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி டிசைன்ல எல்லாம் நிறைய தென்படுது கண்ணுக்கு. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. ஒரு அமைதியான இடமாவும் இருக்குது. கொஞ்சம் உள்ளுக்குள்ளே என்ன பண்ணும்போது கொஞ்சம் பயமாட்டம் இருக்குது. ஆக்கள்லாம் நிறைஞ்சு இருக்கிறபடியால் ஓகேயாக இருந்தது. இந்த காலத்துலலாம் சவப்பொட்டிகள்லாம் வந்து பலகையால் தான் செய்கிறது கூடுதலாக. ஆனால் அந்த காலத்தில் அவங்க வந்து சீமந்தாலையும் கருங்கல்களாலையும் கல்லுகளண்டா அவ்வளோ உறுதியான கல்லாக இருக்குது. அந்த மாதிரி மெட்டீரியலில் தான் அவங்க அந்த சவப்பட்டியெல்லாம் தயாரிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னு தூக்கி கொண்டு வந்து இங்கே வச்சாங்கன்னு தெரியல. அவ்வளவு பாரமாகவும் இதுவும் சரியான கருங்கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வெயிட்டோடு இருக்குது.
அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை முறைகளையெல்லாம் அதில் செய்து குட்டி குட்டியாக செய்து வச்சுக்கிறாங்க. வீடு கட்டுறது எப்படி, குட்டி குட்டி சவப்பொட்டிகள் மாதிரி எல்லாமே செய்து வச்சுக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பிரமாண்டமான ஒரு சவப்பொட்டி மாதிரி செய்து வச்சுக்கிறாங்க. எல்லாமே அந்த கல் மெட்டீரியல் தான், எல்லாமே கல் மெட்டீரியலில் தான் இருக்குது. அவ்வளோ உறுதியான சவப்பொட்டியாக இருக்குது. இது வந்து அந்த சவப்பொட்டிக்கு மேலே வைக்கிற தட்டு, அதுவும் அந்த ஒரு உருவத்திலேயே செய்து வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதுகளெல்லாம் பார்க்கும்போது வித்தியாசமாக எல்லாம் குட்டி குட்டியாக இங்கே இதில் எல்லாம் குட்டி குட்டியாக பானைகள். அடுத்தது என்னென்னு இதெல்லாம் எனக்கு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அவ்வளோ குட்டி குட்டியாக என்ன சாமான்கள்லாம் வச்சுக்கிறாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த இந்த இதை பாருங்கள், இதுவும் ஒரு சவப்பொட்டி தான். அதில் அந்த அவங்களோட இதுகள் எல்லாம் கீறி வச்சுக்கிறாங்க. அதில் உருவமும் கீறி வச்சிருக்குது. இதுவும் பயங்கரமான உறுதியாண்டா பயங்கர உறுதியாக இருக்குது. இதில் என்னென்று தான் கொண்டு இதுக்குள்ள எல்லாம் வச்சாங்கன்னு தெரியல. எல்லாம் மிஷின் மூலமாக தான் இதெல்லாம் கொண்டு இறக்கி வச்சிருப்பாங்க. இந்த சவப்பெட்டியை பாருங்கள், இதனால் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது. அது அவங்களோட வரலாறுகளை எல்லாம் கீறி வச்சுக்கிறாங்க. இந்த கோலுக்குள்ளே இப்படி ஒரு சவப்பெட்டி ஃபுல்லாக நிமித்தி வச்சுக்கிறாங்க. நிமித்தி அடிக்கடிக்கு வச்சுக்கிறாங்க. அது தனியாக போயிருந்தோம்னா நல்லா பயந்துருப்போம். ஏனெண்டா பார்க்கவே பயமாக தான் இருக்குது. அந்த இடத்துல போய் பார்க்கவே அவ்வளோ வித்தியாசமாகவும் இருக்குது. கட்டாயம் போய் பாருங்கள், எல்லாருமே பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்று இது. கட்டாயம் பாருங்கள். இது இந்த இந்த இங்கே இடது பக்கமும் வலது பக்கமும் இப்படி நிமித்தி நிமித்தி வச்சுக்கிறாங்க இந்த சிலைகள் சவப்பெட்டிகள் எல்லாம். எங்கடா மம்மியை காணையிலேருந்தே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். போக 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 எல்லாம் சவப்பெட்டியோட டிசைன் தான் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கடா காணையிலேருந்து கொஞ்சம் கடுப்பாயிட்டோம். அது பிறகு ஒரு மாதிரி கண்டுபிடிச்சாச்சுது. அதெல்லாம் முன்னுக்கு வச்சு இந்த மம்மியை வந்து பின்னுக்கு வச்சுக்கிறாங்க. அது தனிமையில் ஒரு இடத்துல அப்படியே நிம்மதியாக இருக்குது. இதுதான் நான் சொன்ன மம்மி பாரு. இந்த மம்மி வந்து 1550லேருந்து 1069ஆம் ஆண்டுல இருந்து எரிக்கப்பட்டது தான் இந்த மம்மி வந்து. இதில் இந்த மம்மி கண்டுபிடிச்சது வந்து 1903 தான் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இதோட உயரம் வந்து 166 சென்டிமீட்டரில் இருக்குது. ஒரு வித்தியாசமான அந்த அவங்களோட துணிகளால் சுற்றுப்பட்டு ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் இதெல்லாமே நான் ஃபோட்டோக்கள்லையும் வீடியோக்கள்லையும் தான் பார்த்துருந்தேன். இப்போ தான் நான் அதை நேரில் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு அதை பார்க்கும்போது அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஒன்றுமே விளங்கலை. அதில் என்ன அந்த எலும்பு கூடு கூட எனக்கு விளங்கலை, என்ன மெட்டீரியல் என்ன மாதிரி ஷேப்பில் இருக்குமெண்டு. துணியால் ஃபுல்லாக சுற்றுப்பட்டுருக்குது. இதில் ரெண்டு ஏற்கனவே ரெண்டு இருந்தது இங்கே. அதில் ஒன்று எங்கே போயிட்டுதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்போதைக்கு இருக்கிறது வந்து ஒன்று தான், ஒரே ஒரு மம்மி தான் இருக்குது. அடுத்த இது வந்து அனிமல்ஸ் மம்மி தான் இருக்குது. அதையும் நான் இந்த மியூசியத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா எகிப்தோட தான் மட்டும்தான் இருக்குமென்று இல்லை, சகல பேர் இதுகளும் இருக்குது. சகல நாட்டுகளில் இருக்கிற பொருட்களும் இங்கே இதில் இருக்குது. அதாவது இஸ்லாமியர்களுடைய வரலாறுகளும் அதோட சிலைகள் அதுகள் எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி இத்தாலியிட சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிற நெப்போலியனோட பொருட்கள் அதுகள்லாம் எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் இதிலேயே வந்து ஒரேடியாக வந்து பார்த்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லை, இந்த இடம் வந்து சும்மா சாதாரண இடம் இல்லை. ஒரு நாள் பார்த்துட்டு விசிட் பண்ணுற இடம் இல்லை இது. இதுக்கெல்லாம் 4 நாள் 5 நாள் செல்லும் இந்த இடத்தையெல்லாம் போய் பார்க்குறேன்டா. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மியூசியம் உண்டு. ஓகே, இப்போ தான் நம்ம மியூசியம் இதுக்கு வந்துக்கிறோம். அனிமல் இது பார்க்குறதுக்கு நெருங்கி இருக்கிறோம். அனிமல் மம்மியெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம நெருங்கி இருக்கிறோம். இதில் என்ன ஜோக்கண்டா, நான் ஏற்கனவே இது சும்மா ஒரு சிலைன்னு நினச்சிக்கண்டு நான் போயிட்டேன். இப்போ இல்லை, இது காட்டுறது இல்லை. இது வந்து சும்மா சீமெந்தால் செய்யப்பட்டிருக்குது. நான் அனிமல்ஸ் சிலைகளை பார்க்கும்போது சும்மா சாதாரண சிலைகள் போலன்னு சொல்லி போட்டு நான் அப்படியே போயிட்டேன் வீடியோ எடுத்துக்கண்டு. அதுக்கப்புறம் நான் என்னடா அனிமல்ஸ் சிலை மம்மியெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்களே, எங்கே இருக்குதுன்ட்டு அங்கே அதில் நிற்கிற இவங்ககிட்ட கேட்டேன். அப்போ அவங்க தான் சொன்னாங்க இந்த இதுக்குள்ளே தான் இருக்குதுன்னு கிட்ட கொண்டு வந்து கூப்பிட்டு கொண்டு வந்து காட்டிட்டு போனாங்க. ஆனால் நாம் இதுக்குள்ளே தானே இப்போ வந்துட்டு போனோம் தானேன்னு பார்த்தா இதுதான் அனிமல்ஸு மம்மி தான் இது. அது கண்ணாடி பொட்டிக்குள்ளே இது வச்சுக்கிறாங்க. ஒரு என்னது ஷோகேஸுக்குள்ளே வைக்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. அதான் எனக்கு அது விளப்பம் இல்லாமல் இருந்தது. இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து அனிமல்ஸோட இதுதான். அனிமல்ஸ் இந்த முதலை ஒன்று இருக்குது இதில். இந்த முதலையெல்லாம் பார்க்கும்போது நான் ஏதோ சும்மா சிலையால் செஞ்சதோன்னு சொல்லி போட்டு நான் அப்படி போயிட்டேன். ஆனால் உண்மையிலேயே இதெல்லாம் மம்மிஸ் தான், மம்மி தான். இதெல்லாம் மீன்கள் பாருங்கள், மீனெல்லாம் அந்த காஞ்சி போய் அதையும் துணியாலையெல்லாம் சுற்றி வச்சுக்கிறாங்க. இது என்ன சாமானுன்னு எனக்கு தெரியலை. இது பெரிய இதாட்ட இருக்குது, மோளம் மாதிரி இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியலை. இதெல்லாம் மீன்கள், இதெல்லாம் மீன்கள் காஞ்சி போய் இருக்குது. ஒன்றுமே சாகாமல் அப்படியே சாகாமல் செத்து காஞ்சி போய் இருக்குது. நம்ம சொல்லுவோம் கருவாடுன்னு சொல்கிற மாதிரி இது அப்படி அந்த மாதிரி இதில் தான் அப்படியே இது இருக்குது, பழுதாகாமல் ஒன்றுமே பழுதாகாமல் இருக்குது. ஷோகேஸுக்குள்ளே வச்ச மாதிரி வச்சுக்கிறாங்க. அதான் எனக்கு விளப்பம் இல்லாமல் இருந்தது. அது பிறகு திருப்பி இன்னொருக்கா நான் வீடியோவை எடுத்து கிட்ட வடிவாக எடுத்துக்கிண்டு ஒண்டை ஒண்டா நான் இப்போ தான் ஒவ்வொண்டை ஒண்டா வீடியோவை அதை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து எடுக்கிறேன். இதுகளை பாருங்க, வந்து ஒவ்வொன்றும் அந்த உருண்டை உருண்டையாட்டம் சுற்றி சுற்றி துணியால் வச்சுக்கிறாங்க. அது என்னன்னு தெரியலை. ஆனால் அதுக்கு பக்கத்தில் ஒரு பறவை ஒன்று காஞ்சி போய் கிடக்குது. அதுவும் அது ஒருவேளை அதை மாதிரி பறவைகள் தான் அந்த அதில் துணியால் கட்டி கட்டி உருண்டையாட்டம் வச்சுக்கிறாங்களான்னு தெரியலை. அந்த பறவையும் அதில் காஞ்சி போய் கிடக்குது. அப்படியே அந்த புறா செத்தா கவுண்டு போய் கிடக்கும், அதே மாதிரி ரோட்டு வழியெல்லாம் கிடக்குமே, அந்த மாதிரி அதுவும் அப்படி கிடக்கு. இது பாருங்கள், இதில் கழுகான்னு தெரியலை, கழுகா மாதிரி தான் இருக்குது. அந்த ஷேப்பில் பார்க்கும்போது நல்ல நீளமாகவும் இருக்குது. அதுவும் துணியால் ஃபுல்லாக சுற்றுப்பட்டுருக்குது. தலையை தவிர மற்றது எல்லாமே துணியால் சுற்றுப்பட்டுருக்குது. இந்த மம்மியெல்லாம் பார்க்கும்போது ஏதோ பூனைக்குட்டியோட ஷேப்பில் இருக்குது. ஆனால் பூனை இல்லை இது, ஆனால் பூனைக்குட்டியோட ஷேப்பில் தான் இருக்குது. இதுகளும் குட்டி குட்டி பேபிகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அனிமல்ஸுகள் தான் இதுலேயும் இருக்குது. இது வந்து மாட்டோட தலை மாதிரி இருக்குது. ஷேப்பை பார்க்கும்போது மாட்டோட தலை மாதிரி இருக்குது. அது தலையை மட்டும் சிதையாமல் இருக்குது அப்படியே. ஓகே, இவ்வளோ தான் நான் அந்த மம்மியில் பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்கிறேன். ஆனால் இதில் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் காட்டுறது வந்து இத்தாலியோட ஹிஸ்ட்ரிகள் அதுகள் சம்மந்தப்பட்டதான் இதில் வச்சுக்கிறாங்க. ஆனால் நான் இது ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்ட போகிறது இல்லை. இதில் நான் சும்மா போன அந்த பாதையால் போய் நிற்கும்போது நான் எடுத்த வீடியோக்கள் அதில் நான் பெருசாக எடுத்து படையில. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.
À la Venus. Venus? No.
Monkey on this one.